நம்ம Pragalya சேனலில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஃப்ரூட்ஸ் மில்க் ஷேக். இது வித்தியாசமான வகையில் எப்படி ஃப்ரூட் மில்க் ஷேக் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல எடுத்தது பைனாப்பிள். இது நம்ம வீட்டிலே விளைஞ்சது. ஸோ இது இதனால தான் இந்த ஐடியாவே வந்தது. இந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு பைனாப்பிளை நல்ல தோல் நீக்கி அதனுடைய பழங்களை மட்டும் நாம் எடுத்துக்கிட்டோம். இதை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி, இந்த முழு பழத்தையும் நம்ம போட முடியாது, அதனால் தேவையான இதை வெட்டி நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் நமக்கு தேவையான ஃப்ரூட் ஜூஸ்க்கு தேவையான பழங்களை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணுறது ஈஸி இல்லைங்க, நம்ம கையில் படும், முள்ளு முள்ளாக இருக்கும். பட் தோலெல்லாம் நீக்கிட்டோன்னா நல்ல சுவையான பழம் நமக்கு கிடச்சிரும். நம்ம இப்போ வெட்டி வச்ச பைனாப்பிள்லேருந்து தனியாக ஒரு பகுதி மட்டும் எடுத்துக்கிட்டோம். அடுத்தது நம்ம எடுத்தது ஆப்பிள். இது நம்ம கடையில் தான் வாங்கினோம், வீட்டில் உள்ளது இல்லை. அதிலிருந்து ஒரு பகுதியை மட்டும் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கிட்டோம். அடுத்தது வாழைப்பழம். இது நேந்திரம் வாழைப்பழம் தான், கடையிலேருந்து வாங்கினது. பைனாப்பிள் மட்டும்தான் நம்ம வீட்டிலேருந்து விளைஞ்சது, இதெல்லாமே கடையிலேருந்து வாங்கினது தான். இதை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி அந்த பழங்களோட மிக்சியில் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வாழைப்பழம் சேர்க்கும்போது இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். முதல்ல நம்ம சேர்த்தது பைனாப்பிள், அடுத்தது ஆப்பிள், இப்போ வாழைப்பழம். அடுத்தது நாம் எடுத்தது சப்போட்டா பழம். இதுலேயும் இந்த சப்போட்டாவும் நல்ல கனிஞ்ச பழமாக எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஃப்ரூட் ஜூஸ்க்கு நல்ல சுவையை அதிகப்படுத்தும். இதை ரெண்டாக கட் பண்ணி அதில் உள்ள விதையை நீக்கிட்டு அதனுடைய சதப்பகுதியை மட்டும் நம்ம எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்து இந்த பழ மிக்ஸோடு நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் நல்ல சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி அதில் போட்டுட்டோம்னா நாம் இப்போ செய்யக்கூடிய மில்க் ஷேக்குக்கு அதிக சுவையை கொடுக்கும். இந்த பழங்கள் அனைத்தையும் நல்லா ஒன்று போல் கலந்து எடுத்துக்கலாம். இது இனிப்புன்றதுனால திகட்டாமல் இருக்க கால் ஸ்பூன் சுக்கு பொடியும் நம்ம சேர்த்துக்கலாம். சுக்கு பொடியும் ஏலக்காய் பொடியும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பழங்களையெல்லாம் நம்ம கலந்து எடுத்துட்டோம். நாம் சர்விங் பவுல் எடுத்து நம்ம தயார் செய்து எடுத்து வச்சுருந்த பழ துண்டுகளை அந்த சர்விங் பவுலில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதில் நாம் இன்னும் இனிப்பு இனிப்புக்காக எதுவும் சேர்க்கலை. முதல்ல இந்த பழத்துண்டுகளை சர்விங் பவுலில் நம்ம எடுத்து வச்சுப்போம். இதோ இந்த பழத்துண்டுகள் பார்க்கவே எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக. இதை இப்படியே கூட நாம் சாப்பிடலாம். ஆனால் சுவையை அதிகப்படுத்த இதில் வெள்ளைச்சீனி சேர்க்கலை, அதுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். இனி இதுக்கு மேலே நாம் காய்ச்சி ஆறின பாலை அதோடு சேர்த்துப்போம். இதுக்கு மேலே இன்னும் அழகுபடுத்த சில நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூடவே குங்குமப்பூவும் நாலஞ்சு சேர்த்துக்கிட்டோன்னா பார்க்க அழகாகவும் சுவையாகவும் இருக்கும். இதை நம்ம ஜூஸாக கலக்கும்போது அதனுடைய ஃபைபர் சத்தெல்லாம் போயிடும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது அந்த பழங்களுடைய சத்துக்கள் அத்தனையும் முழுமையாக நமக்கு கிடைக்கும். இந்த காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you.